வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ மீனை வெட்டி அரிஞ்சு எடுத்துக்கிருவோம். இது ஊளி மீனுங்க. இதுதான் சூப்பருங்க. இந்த பண்ணா மீனில் இப்படி இருக்குங்க நாக்கு மாதிரியே. இது வந்து மருத்துவ குணத்துக்கு, மருத்துவத்துக்கு, மெடிக்கலுக்கு போகுங்க. இதை வந்து எடுத்து காய வச்சு நம்ம கொடுக்கலாம். இது வந்து அசலன்னு சொல்லுவோம். வெளியூர் சைடு பார்த்தீங்கன்னா கும்லான்னு சொல்லுவாங்க. இந்த மீனை பாருங்க, இதுக்கு பேர் கொதிப்பு. இந்த கொதிப்பு மீன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயும் கிடைக்காது, என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஆசைப்பட்டால் கிடைக்கும். வர்ற அன்னைக்கு இப்படி மீ குழம்புக்கு எடுத்துருவோங்க. கொதிப்புலாம் நல்லா டேஸ்டான மீனுங்க. இன்னைக்கு கிடச்ச மீன் ஃபுல்லாக நமக்கு. இந்த மீனை இப்படி இழுத்தோம்டா நம்ம வெறப்பாக இருக்கிற முள் அப்படியே நைஸாக ஆவிருங்க. அதனால தான் இப்படின்னு மடக்கிட்டு இப்படி இழுத்து விட்டா முடு முடுன்னு சொல்லும். இது பொரிக்கிறதுக்கு இந்த பீஸ் போடுறேங்க. இப்போ இந்த வாழை மீனையும் இந்த இறாலையும் தான் நம்ம பொரிக்க போகிறோம். இப்போ இறாலை அப்படியே உரித்து எடுத்துக்கிடுவோம்.
இப்போ உப்புகளை போட்டு நல்லா உரசி எடுத்துக்கிடுவோம் மீனை. அப்போ தாங்க மீனில் உள்ள மாங்கு போகும். நல்லா உப்புகளை போட்டு உரசி கழுவுனா தான் அந்த வெடுக்கு தன்மை இருக்காது. நம்ம உப்புக்கல் போட்டு உரசும் போதே தெரியும் அந்த மீனில் எவ்வளோ மாங்கு போகுதுன்னு பாருங்கள். அப்போ தான் அந்த வெடுக்கு இருக்காது. மீன் குழம்பு வைக்கும்போது வாசம் மட்டும் இருக்கும், வெடுக்கு இருக்காது.
இந்த பையன் தான் கத்திக்கிட்டு கிடக்கான். நீ தானடா கத்திக்கிட்டு இருக்க? டேய் சில்பா, சில்பா பாக்காரு பாரு. சில்பா பையன் இருக்கு.
கத்துவார். இதில் நம்ம பேர்வாதி மீனை பொரிக்கிறதுக்கு எடுத்துட்டு பேர்வாதியை குழம்பு வச்சுருவோம். இப்போ மிளகு தக்காளியெல்லாம் வெட்டி போட்டுக்கிடுவோம். இப்போ புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம், அதை எடுத்துக்கிடுவோம்.
அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கிருவோம். இப்படி சேர்த்துக்கிருவோம். இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ தூக்கி அப்படியே அடுப்பில் வச்சுருவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். இப்போ இறாலு மீனுக்கெலாம் மீன் பொரிக்கிற பொடியை போட்டு விரவி வச்சுருவோம். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிருவோம். குழம்பு கொதிச்சுட்டு வாசம் வந்துருச்சு. இப்போ மீனப்பெலாம் நம்ம மீனப்பெலாம் சேர்த்துருவோம் குழம்புல. மீன்லாம் வெந்து நல்லா வரட்டும். வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கிருவோம். இப்போ குழம்ப தாளிச்சுக்கிருவோம். வெந்தயம் சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். நம்ம குழம்ப தாளிச்சிட்டு மீனை பொரித்து எடுத்துக்கிருவோம்.
மீன்களை இப்போ பொரிச்சு எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். வாழை மீனை இப்படி முருவை பொரிச்சா தாங்க சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளெல்லாம் அப்படியே நொறுங்கிரும். மீன் குழம்பு ரெடி ஆகிருச்சு. இப்போ அவங்களுக்கு ஊற்றி மீன் எடுத்து வச்சு கொடுப்போம். ஊளி மீன் ரொம்ப நாள் கட கழித்து எங்களுக்கு வாழை மீன் கிடச்சதுனால இன்னைக்கு சும்மா கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுக்குறோம் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு. ஊளி மீன் எங்கள் பாப்பாவுக்கு ஊளி மீன் கொடுப்போம். மண்டை உடஞ்சிட்டு சூடாக இருக்கும்ல, ஆற விட்டு சாப்பாடு.
இப்போ ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. நான் இங்கே மீன் பொரிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அவங்கள ஸ்கூல் விட்டு வந்துருச்சு. நம்ம வீட்டு பாடம் கொடுத்துருப்பாங்க, அதை செய்வாங்க, படிப்பாங்க கொஞ்ச நேரம். இப்போ அதனால் சாப்பாடு கொடுத்துருக்கேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு ட்ரே டேஸ்ட்டு அவங்களே சொல்லிடுவாங்க சாப்பிட்டுட்டு.
இன்றைக்கி ஊளி மீன் குழம்பு வாழையை பொரிச்சிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு இதை பொரிச்சிருக்கோம். சூப்பராக இருக்குங்க சாப்பாடு. வாழையும் நல்லா மொறு மொறுன்னு வெந்துட்டு நான் பாருங்க,
அந்த வாழை மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது எங்கள் வீட்டுக்காரவங்க.
ரொம்ப நாளாக ஆயிட்டு வாழை மீன். வாழை மீன் சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆகிட்டு சூப்பராக இருக்குங்க. வாழை மீன் எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க, பொரிக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஊளி மீன் குழம்பு சூப்பராக இருக்குது. இதேமாரி சமைச்சு உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள், குடும்பத்தோடு இருந்து சூப்பராக இருக்குங்க.
இன்னைக்கு எங்கள் அத்தை இறால் பொரிச்ச ஊள் மீன் குழம்பு வச்சுருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்கள் அத்தை மீன் பொரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.